ஒரு கஷ்டத்தை கொடுத்த அல்லாஹ் அதை நீக்கி பகரமாக பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பான். இதஷ்தத்தத் லக்கல் பல்வா தஃபக்கர் ஃபி அலம் நஸ்ரஹ். வாழ்க்கையில் கஷ்டம் உனக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுது. வியாபாரம் நாளுக்கு நாள் நஷ்டமாகுது, குடும்ப பிரச்சனை நாளுக்கு நாள் வலுத்து போகுது, நாட்டின் சூழ்நிலை நாளுக்கு நாள் அது நெருக்கடியை தருகிறது. இன்றைக்கு நாம் பலஸ்தீனத்தை பார்க்கிறோம், காசாவை பார்க்கிறோம், நாளுக்கு நாள் பிரச்சனை வளர்ந்து போகிறது. அப்படி கஷ்டம் வரும்போது, நெருக்கடி வரும்போது, சோதனைகள் தொடர்ச்சியாகிற போது, இதஷ்தத்தத் லக்கல் பல்வா, சோதனை நாளுக்கு நாள் கடுமையானால் தஃபக்கர் பி அலம் நஷ்ரஹ். அலம் நஷ்ரஹ்ன்னு குர்ஆன்ல ஒரு சூரா இருக்கா இல்லையா? அதை போய் பாரு, அதை சிந்திச்சுக்கா, அதுக்குள்ளே சோதனைக்கு தீர்வு இருக்குது என்றார்கள். குர்ஆன் அனைத்துக்குமான தீர்வு. அல்லாஹ் உன் வாழ்க்கையில் விமோச்சனம் தருவான், வெற்றி தருவான், பிரச்சனையை லேசாக்குவான். அந்த லேசுங்கிறது நக்கிறா. நக்கிறானா என்ன? ஒன்றல்ல இரண்டல்ல, அது எத்தனை வகை இருக்குமோ அத்தனை இலகுவையும் அல்லாஹ் உண்டாக்கிடுவான். அதை ரெண்டு தடவை சொல்றான் அல்லாஹ், இன்னமால் உஸ்ரி இஸ்ரா, இன்னமால் உஸ்ரி இஸ்ரா. அதை சொல்றார் அந்த கவிஞர். கஷ்டம் கூடுனா அந்த சூறாவை சிந்திச்சு பாரு, கஷ்டம் ஒண்ணுதான், அதுக்கு அல்லாஹ் நீ பொறுமையா இருந்துட்ட வை, பன்மடங்கு அந்த கஷ்டத்தை விட்டு உன்னை விமோச்சனமாக்குவான். காசா நாளை வெளிச்சமாகும். பலஸ்தீனம் மூமின்களின் பரக்கத்து பூமி, அது பரக்கத்தாகவே இருக்கும். கசா தான் இமாம் ஷாஃபி பிறந்த ஊர். நம்ம ஷாஃபி இமாமை பின்பற்றுகிறோம். இமாம் ஷாஃபி கசாவில் தான் பிறக்கிறார். மாபெரிய இமாம். எத்தனை சாலியங்கள் பிறந்த பூமி அது. இன்று இல்லாமல் போயிருக்கிறது. நாளை கஸ்ஸா இன்னும் ஒளிமயமாகும். இந்த குர்ஆன் சொல்லுது, அலமுன ஷரக பாரு. எங்க கவலை எல்லாம் ஒன்றுதான், சமூகம் நம்பிக்கை இழக்குகிறது. என்ன ஆகுமோ, என்ன கவலைங்கிற, என்ன நம்பிக்கை இழப்புங்கிற. அதனால முடங்கி விட்டோம் என்று நினைக்காதீர்கள், பலஸ்தீனத்தை இழந்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள், காசா காணாமல் போனது என்று நினைக்காதீர்கள். நாளைய காசா ஒளிமயமாக இருக்கும். நம்பிக்கை, துவா. அத்துஆ முஹுல் இபாதா, வணக்கத்தினுடைய தலை மூல துவா தான். துவாவை வச்சு எதையும் சாதிக்கலாம். அல்லாட்ட கேளுங்கன்னு நாங்க நபிகள் நாயகம் உதுஉல்லா அந்து மூக்கினூன பில்லா, அல்லாஹ்ட்ட கேளுங்கள், கொடுப்பான் என்கிற நம்பிக்கையோடு கேளுங்கள். அவன் கை நிறைய இருக்குது, கேளுங்கள். அந்து மூக்கினூன பில்லா, கொடுப்பாங்கிற நம்பிக்கையில கேட்கிற போது கொடுக்கறதுக்கு காத்து இருக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்ப திக்ரு துஆ நம்பிக்கையோடு கேட்போம். நாடு பாதுகாக்கப்படணும், வீடு பாதுகாக்கப்படணும், பலஸ்தீனம் மகிழ்ச்சியான இலக்கை நோக்கி பயணிக்கணும், காசா கண்ணியமாக வேண்டும், மௌத்தானவங்களை கபருள் அல்லாஹ் சொர்க்கமாக்கி வைக்கணும். இனி அந்த மண்ணில் ஒருவருக்கு கூட இன்னல் நடக்காமல் இரக்கமுள்ள ரப்பு அங்கே சமாதானத்தை உண்டாக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா? நான் சொல்ற எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நடக்கும், நடக்கும். ரப்புன் கரீம், அவனுக்கு பேரு கரீம். கொடுத்து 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 அழகு பார்க்கிற ரப்பு. 1000 தடவை கொடுத்துனாலும் தகும் அழகான ரப்பு அவன். அவன் வேலையை கொடுக்கிறது தான், கொஞ்சம் பிடிக்கிறது, பொறுமையா இருக்கிறோமா கொடுத்துருவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.